மாதம் 2025ஆம் ஆண்டு. வணக்கம். தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் முதன்மை செய்திகள். செய்தியாசிரியர் ஷர்மிளா ஜெயச்சந்திரன். செய்திகள் வாசிப்பவர் பாலா விக்னேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டியில் பெரும் பதட்டம். வேலன் சுவாமிகள் உட்பட 5 பேர் கைது. நாளை கொழும்பு செல்லும் ஜெய்சங்கர் தமிழ் கட்சிகளுடன் சந்திப்பு மற்றும் நிவாரண அறிவிப்புகள் குறித்தும் எதிர்பார்ப்பு. நாளை முதல் யாழ்ப்பாணம் அனுராதபுரம் இடையே மீண்டும் தொடருந்து சேவை ஆரம்பம். பாரம்பரியத்தை அடக வைக்காதீர்கள், கல்வி சீர்திருத்தம் குறித்து கார்டினல் ரஞ்சித் ஆண்டகையின் ஆவேசம். IS ஆதரவு பயங்கரவாத தாக்குதல், ஆஸ்திரேலியாவில் 15 பேர் பலியான சோகத்தில் தேசிய நினைவேந்தல் தினம். பில்பாரா பிராந்தியத்தில் பொருளாதார புரட்சி, சர்வதேச விமான நிலைய அந்தஸ்தை பெறுகிறது கராத்தா. ஜம்முவில் சுற்றுலா பேருந்து விபத்துக்கு உள்ளானதில் 35 பாடசாலை மாணவர்கள் காயம். அணுசக்தி விவகாரம் மற்றும் கைதிகள் விடுதலை குறித்து லண்டன் டெஹ்ரான் நேரடி பேச்சுவார்த்தை. இங்கிலாந்தை 82 ஓட்டங்களால் வீழ்த்தி ஆஷஸ் தொடரை கைப்பற்றியது ஆஸ்திரேலியா. இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கும் திச விகாரைக்கு எதிராக பொதுமக்கள் மற்றும் அரசியல் பிரதிநிதிகள் இணைந்து முன்னெடுத்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது இன்று காலை கடும் பதட்டமான சூழ்நிலை நிலவியது. போராட்டத்தின் போது சிவில் சமூக செயற்பாட்டாளர் வேலன் சுவாமிகள் மற்றும் பிரதேச சபை தவிசாளர் ஒருவர் உட்பட மொத்தம் 4 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். போராட்ட களத்தில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே கடும் முரண்பாடுகள் ஏற்பட்டன. அதன் போது அங்கு நின்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் போலீசாரினால் கீழே தள்ளி வீழ்த்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தையிட்டி திசவிகாரைக்காக அடாத்தாக கையகப்படுத்தப்பட்டுள்ள தனியார் காணிகளை விடுவிக்குமாறும் விகாரையின் விகாராதிபதிக்கு வழங்கப்படும் கௌரவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. தற்போது அந்த பகுதியில் மேலதிக போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கும் போதிலும் மக்களின் எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. புயல், வெள்ளம் மற்றும் பேரிடர்களில் சிக்கி அல்லாடும் இலங்கையை அந்த நெருக்கடியிலிருந்து மீட்டெடுக்கும் பேருதவி திட்டம் ஒன்றை இந்தியா வழங்குவதாக கூறப்படுகிறது. நாளை திங்கட்கிழமை கொழும்பு வந்து சேரும் இந்தியாவின் வெளி விவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இந்தியாவின் பேருதவி திட்டத்தை கொழும்பில் வைத்து அறிவிப்பார் என விடயமறிந்த வட்டாரங்கள் சில தகவல் வெளியிட்டுள்ளன.
நெருக்கடியில் சிக்கிக் கொண்டிருக்கும் இலங்கையை பேரிடரின் பின் மீட்பதற்கான பெரும் உதவி திட்டம் ஒன்றை இந்தியாவின் சார்பில் வழங்க பிரதமர் நரேந்திர மோடி முடிவு செய்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. இதை கொழும்பில் வைத்து அறிவிக்கவே அவரின் விசேட தூதுவராக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கொழும்பு வருகிறார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயங்கள் பற்றிய உத்தியோகபூர்வ அறிவித்தல் எதையும் கொழும்பில் உள்ள இந்திய தூதரகம் இதுவரை வெளியிடவில்லை. இருப்பினும் தனிப்பட்ட சில செய்தி வட்டாரங்கள் இந்த செய்திகளை கோடி காட்டின. ஒரு நாள் பயணமாக கொழும்பு வரும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை கொழும்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பிரதிநிதிகளையும் சேர்த்து ஒன்றாக சந்திக்க இருக்கிறார் என்றும் தெரிய வருகிறது. வடக்கு மார்க்கத்தில் தொடருந்துகளை இயக்குவது தொடர்பாக தொடருந்து திணைக்களம் புதிய அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, அனுராதபுரம் நகரங்களுக்கிடையே தொடருந்து சேவை நாளை முதல் தொடங்கப்படும் என திணைக்களம் தெரிவிக்கிறது. அந்த வகையில் தொடருந்து அனுராதபுரத்திலிருந்து மாலை 2:30 மணிக்கு காங்கேசன்துறை நோக்கி புறப்படும் என திணைக்களம் குறிப்பிடுகிறது. திங்கள் 22ஆம் தேதி முதல் வழமை போன்று காங்கேசன்துறையிலிருந்து காலை 6 மணிக்கு அனுராதபுரம் நோக்கி புறப்படும் என்ற அறிவிப்போடு, இருப்பினும் தாண்டிக்குளம் தொடருந்து நிலையத்தில் புனரமைப்பு பணிகள் காரணமாக தற்காலிகமாக தொடருந்து நிறுத்தப்படாது எனவும் திணைக்களம் தெரிவிக்கிறது. உலக புகழ்பெற்ற ரப் அல்லது கவித்துவ கலைஞர் அருள்பரன் வாகீஸ்வரனை கௌரவிக்கும் விழா ஒன்று நேற்று 20ஆம் தேதி மாலை இணுவில் அறிவாலயத்தில் இணுவில் கலை சமூகத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் இணுவில் பரராஜ சகர பிள்ளையார் ஆலயத்திலிருந்து வாகீஸ்வரன், அவரது பெற்றோர் மற்றும் விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டார்கள். இதன் போது இணுவில் கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாக வைத்து வாகீஸ்வரனுக்கு வேல் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து இணுவில் அறிவாலயத்தில் நிகழ்வுகள் நடைபெற்றன. குறித்த மதிப்பளிப்பு விழாவின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். பாடசாலை பாடத்திட்டத்தில் பாலியற் கல்வியை உள்ளடக்க அரசாங்கம் மேற்கொண்டிருக்கும் புதிய சீர்திருத்தங்கள் பெற்றோரின் அடிப்படை உரிமைகளை பறிப்பதாக கொழும்பு பேராயர் மால்கம் கார்டினல் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். ஹங்வெல புனித சூசையப்பர் தேவாலயத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய அவர், 6 வயது முதல் மாணவர்களுக்கு போதிக்கப்பட இருக்கும் இந்த புதிய பாடத்திட்டம் மேற்கத்திய நாடுகளின் கலாசார சீரழிவுகளை திணிப்பதாக குற்றம் சாட்டினார். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சில சர்வதேச நிறுவனங்களின் நிதி உதவிக்காக இலங்கையின் பாரம்பரிய கலாசார விழுமியங்களை அரசாங்கம் அடகு வைக்கக்கூடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மனித உரிமைகள் என்ற பெயரில் பிள்ளைகளை பெற்றோருக்கு எதிராக தூண்டிவிடும் இந்த கல்வி முறை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என வலியுறுத்தியிருக்கும் பேராயர், அரசாங்கம் தனது அதிகார வரம்புக்குள் மட்டுமே செயற்பட வேண்டும் என்றும் எச்சரித்தார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 63 லட்சம் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட் தொகையுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவர் இன்று 21ஆம் தேதி அதிகாலை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சந்தேக நபரின் பயணப்பொதியில் 3 பெட்டிகளுக்குள் வெளிநாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பிளாட்டினம் ரகத்தைச் சேர்ந்த 42,000 சிகரெட்டுகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்திருக்கிறது. கைது செய்யப்பட்டவர் அவிசாவளை எபலப்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் 21 வயதுடைய வர்த்தகர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டிருப்பதோடு எதிர்வரும் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட இருப்பதாகவும் தெரிய வருகிறது. சிட்னியின் பொண்டாய் கடற்கரையில் கடந்த வாரம் நிகழ்த்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து ஆஸ்திரேலியாவின் தேசிய உளவு மற்றும் போலீஸ் முகாமைகள் குறித்து உயர்மட்ட விசாரணைக்கு பிரதமர் ஆந்தனி அல்பனேசி உத்தரவிட்டுள்ளார். ஐசிஸ் எனப்படும் சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்டு தந்தை மற்றும் மகனால் நடாத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் 15 பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த நிலையில் நாட்டின் பாதுகாப்பு சூழல் வேகமாக மாறி வருவதால் தீவிரவாதத்தை ஒடுக்க பாதுகாப்பு படைகளுக்கு புதிய அதிகாரம் மற்றும் புதிய கட்டமைப்பு தேவையா என்பது குறித்தும் இந்த விசாரணை அமைய இருக்கிறது. தாக்குதல் நடந்து சரியாக ஒரு வாரம் நிறைவடைந்திருக்கும் நிலையில் இன்று ஆஸ்திரேலியா முழுவதும் தேசிய நினைவேந்தல் தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்களின் நினைவாக மௌன அஞ்சலி செலுத்தப்படுவதோடு துப்பாக்கி கட்டுப்பாட்டு சட்டங்களை மேலும் கடுமையாக்கவும் ஆஸ்திரேலிய அரசு திட்டமிடுகிறது. மேற்கு ஆஸ்திரேலியாவின் கராத்தா பிராந்திய விமான நிலையத்தை சர்வதேச தரத்துக்கு உயர்த்துவதற்கான புதிய திட்டங்களை அதிகாரிகள் முன்னெடுக்கிறார்கள். இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் பில்பாரா பிராந்தியத்தைச் சேர்ந்த மக்களும் ஆயிரக்கணக்கான சுரங்க தொழிலாளர்களும் இனி சிங்கப்பூர் மற்றும் பாலி போன்ற நாடுகளுக்கு நேரடியாக பயணிக்க முடியும். தற்போது இப்பகுதியில் உள்ள மக்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல சுமார் 1500 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பெர்த் நகருக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. அங்கிருந்தே அவர்கள் சர்வதேச விமானங்களை பிடிக்க வேண்டியிருக்கிறது. இது குறித்து கருத்து தெரிவித்திருக்கும் கராத்தா மேயர் டேனியல் ஸ்காட், இந்த மாற்றம் பிராந்திய வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்துக்கு பெரும் மைல்கல்லாக அமையும் என தெரிவித்தார். சர்வதேச அந்தஸ்துக்கான விண்ணப்பத்தை மத்திய அரசு பரிசீலித்து முடிக்க சுமார் 18 மாதங்கள் வரை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை எந்த ஒரு சர்வதேச விமான நிறுவனமும் அதிகாரப்பூர்வமாக தமது சேவையை அறிவிக்காத போதிலும் எதிர்காலத்தில் சுற்றுலா மற்றும் வணிகத் துறைகளில் இது மிகப்பெரிய ஊக்கத்தை அளிக்கும் என உள்ளூர் அதிகாரிகள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்கள். இனி இந்திய செய்திகள். ஜம்முவின் பிஷ்னா பகுதிக்கு அருகிலுள்ள ரிங் சாலையில் நேற்றிரவு சுற்றுலா பேருந்து ஒன்று தடுப்பு சுவருடன் மோதுண்டு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 35 பாடசாலை மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த விபத்தானது பயணிகள் மற்றும் உள்ளூர் வாசிகள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பிரக்வால் அக்னூர் என்ற தனியார் பாடசாலை மாணவர்களோடு சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த போதே குறித்த பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் அருகிலுள்ள தடுப்பு சுவருடன் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக நேரில் கண்ட சாட்சியங்கள் தெரிவித்துள்ளன. விபத்து நடந்த உடனேயே போலீசாரும் மீட்புக் குழுவினரும் சம்பவ இடத்துக்கு சென்று விரைவான மீட்பு பணிகளை முன்னெடுத்திருந்தார்கள். விபத்தில் காயமடைந்த மாணவர்களில் சிலர் ஜம்மு எய்ம்ஸ் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாகவும் ஏனையவர்கள் சிகிச்சைக்காக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். இனி சர்வதேச செய்திகள். ஈரான் மற்றும் பிரித்தானிய நாடுகளுக்கு இடையிலான நீண்டகால ராஜதந்திர விரிசல்களுக்கு மத்தியில் இரண்டு நாட்டு வெளிவிவகார அமைச்சர்களும் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார்கள். ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி மற்றும் பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் எவாட் கூப்பர் ஆகியோருக்கிடையே கடந்த வெள்ளிக்கிழமை இந்த தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றதாக ஈரானிய அரச ஊடகம் அறிவித்துள்ளது. பரஸ்பர புரிந்துணர்வை வலுப்படுத்தவும் இரண்டு நாடுகளுக்கும் பொதுவான நலம் சார்ந்த விடயங்கள் குறித்து பல்வேறு மட்டங்களில் ஆலோசனைகளை தொடரவும் இரண்டு அமைச்சர்களும் இதன்போது உடன்பட்டுள்ளார்கள். ஈரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் டெஹ்ரானில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் மேற்கு நாடுகளைச் சேர்ந்த கைதிகளின் நிலை குறித்து சர்வதேச ரீதியில் பதற்றம் நிலவி வரும் சூழலில் இந்த அரிய ராஜதந்திர ஈடுபாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கம்போடியாவுடனான மோதல் காரணமாக எல்லையோர மாகாணங்களில் உள்ள 1000க்கும் அதிகமான பாடசாலைகளை தாய்லாந்து அரசாங்கம் மூடியிருக்கிறது. இரண்டு நாடுகளிடையே எல்லை பிரச்சினைகள் தொடர்ந்தும் தீவிரமடைந்திருக்கும் நிலை இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜூலை மாதம் ஏற்பட்ட இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மோதலில் 30க்கும் அதிகமானோர் உயிரிழந்தார்கள். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இரண்டு நாடுகளின் தலைவர்களையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதும் குறிப்பிடத்தக்கதாகும். இனி விளையாட்டுச் செய்திகள். அடிலைடில் நடந்து முடிந்த மூன்றாவது ஆஷஸ் டெஸ்ட் போட்டியின் ஐந்தாம் நாள் ஆட்டமான இன்று ஆஸ்திரேலிய அணி இங்கிலாந்தை 82 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தொடரை 3-0 என்ற கணக்கில் முன்கொண்டு சென்றது. இந்த வெற்றியோடு ஆஷஸ் தொடரில் 2 டெஸ்ட் போட்டிகள் இன்னமும் மீதமிருக்கும் நிலையில் பேட் கமின்ஸ் தலைமையிலான அணியினர் கிண்ணத்தை தக்க வைத்துக் கொண்டார்கள். கடந்த 16ஆம் தேதி ஆரம்பமான மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா 371 ஓட்டங்களை பெற்றது. இங்கிலாந்து 286 ஓட்டங்களுக்கு தனது முதல் இன்னிங்ஸின் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனால் 86 ஓட்டங்களோடு முன்னிலை வகித்த ஆஸ்திரேலியா இரண்டாவது இன்னிங்ஸில் 349 ஓட்டங்களை எடுத்தது. இங்கிலாந்தின் வெற்றிக்கு 435 ஓட்டங்கள் வேண்டும் என நிலைமை ஏற்பட்டது. அந்த இலக்கை நோக்கி துடுப்பாடிய இங்கிலாந்து அணி போட்டியின் ஐந்தாம் நாளான இன்று 102.5 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து 352 ஓட்டங்களை எடுத்து தோல்வியை கண்டது. போட்டியின் ஆட்ட நாயகனாக அலெக்ஸ் கேரி தெரிவானார். இரண்டு அணிகளுக்கும் இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி மெல்பர்னில் டிசம்பர் 26ஆம் தேதி அன்று தொடங்குகிறது. இறுதியும் ஐந்தாவதுமான டெஸ்ட் போட்டி சிட்னியில் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி தொடங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 19 வயதுக்குட்பட்ட இளைஞர்களுக்கான ஆண்களுக்கான ஆசிய கிண்ண போட்டித் தொடரின் இறுதிப் போட்டி நிலைமை வந்திருக்கிறது. அரை இறுதி போட்டிகள் நடைபெற்ற போது இந்தியாவும் பாகிஸ்தானும் அந்த போட்டிகளில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டி என இன்று தீர்மானிக்கப்பட்டது. இன்றைய இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் முதலில் துடுப்பாடியது. அந்த வகையில் பாகிஸ்தான் தனது முதலாவது இன்னிங்ஸில் 50 ஓவர்களில் 347 ஓட்டங்களை 8 விக்கெட் இழப்புக்கு பெற்றது. ஆரம்ப ஆட்டக்காரர் சமீர் மினாஸ் 113 பந்துகளில் 17 பவுண்டரி 9 சிக்சர் உட்பட 172 ஓட்டங்களை விளாசினார். அகமது ஹுசைன் 56 ஓட்டங்களை பெற்றார். மற்ற வீரர்கள் அதிக ஓட்டங்களை பெறாத போதிலும் 347 என்ற ஓட்டத்தொகை வெற்றிக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா தனது முயற்சியில் முதலாவது ஓவர் முடியாத நிலையில் 3 பந்துகளை மட்டுமே முகம் கொடுத்து 19 ஓட்டங்களை பெற்றிருக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு மொத்தம் 348 ஓட்டங்களை இந்தியா பெறுவதன் மூலம் இந்த போட்டியில் வெற்றி பெறலாம். இந்தியா பாகிஸ்தான் போட்டிகள் நடைபெறுகிற போது இந்திய அணி பாகிஸ்தான் அணியுடன் கை குலுக்குவதில்லை என்ற நிலைமையை கடைபிடித்து வந்தது. அந்த நிலை இப்போதும் தொடர்கிறது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். தையிட்டியில் பெரும் பதட்டம், வேலன் சுவாமிகள் உட்பட 5 பேர் கைது. நாளை கொழும்பு செல்லும் ஜெய்சங்கர் தமிழ் கட்சிகளோடான சந்திப்பு மற்றும் நிவாரண அறிவிப்புகள் குறித்தும் எதிர்பார்ப்பு. நாளை முதல் யாழ்ப்பாணம் அனுராதபுரம் நகரங்களுக்கிடையே மீண்டும் தொடருந்து சேவை ஆரம்பம். பாரம்பரியத்தை அடகு வைக்காதீர்கள், கல்வி சீர்திருத்தம் குறித்து கார்டினல் ரஞ்சித் ஆண்டகையின் ஆவேசம். ஐசிஸ் பயங்கரவாத தாக்குதல், ஆஸ்திரேலியாவில் 15 பேர் பலியான சோகத்தில் இன்று தேசிய நினைவேந்தல் தினம். பில்பாரா பிராந்தியத்தில் பொருளாதார புரட்சி, சர்வதேச விமான நிலைய அந்தஸ்தை பெறுகிறது கராத்தா. ஜம்முவில் சுற்றுலா பேருந்து விபத்துக்கு உள்ளானதில் 35 பாடசாலை மாணவர்கள் காயம். அணுசக்தி விவகாரம் மற்றும் கைதிகள் விடுதலை குறித்து லண்டன் டெஹ்ரான் நேரடி பேச்சுவார்த்தை. இங்கிலாந்தை 82 ஓட்டங்களால் வீழ்த்தி ஆஷஸ் டெஸ்ட் தொடரை தன்வசப்படுத்தியது ஆஸ்திரேலியா. நேர்கள் இதுவரை கேட்டது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் முதன்மைச் செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமீளா ஜெயச்சந்திரன், செய்திகள் வாசித்தவர் பாலா விக்னேஸ்வரன். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் இன்னொரு செய்தி அறிக்கையில் சந்திக்கலாம். வணக்கம்.
செய்திகளை தொடர்ந்து இப்போது சில அறிவித்தல்களையும் விளம்பரங்களையும் கேட்கலாம். அவற்றினை தொடர்ந்து இன்றைய முற்றத்து மேடை நிகழ்ச்சி ஆரம்பமாகும். நேர்களே, இது வையகம் தழுவிய வான்வழித்தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை.
தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழி தோழன்.
என்னம்மா ஊர் டேஸ்ட் மாதிரி சமைப்பீங்கன்னு பார்த்தா அந்த டேஸ்ட்டை காண இல்லையே.
தம்பி, ஊர்ல சமைக்கிற மாதிரி ருசியா சமைக்கிறதுனா நல்ல மசாலா வாங்கிட்டா. அப்ப சமைக்கத்தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கிற என்ன?
இல்லை இல்லை, நல்ல மசாலா வாங்குவோம் நாங்கள். சரி வாங்க, கிங்ஸுக்கு போவோம் அம்மா. ஆம், இலகுவாக உங்களுக்கு தேவையான இந்தியன், ஸ்ரீலங்கன், நேபாள் மளிகை பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கின்றது கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். அரிசி, மா, பருப்பு வகைகள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மசாலா தூள் வகைகள், ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஃப்ரெஷ் ஃப்ரூட், தகரத்தில் அடைக்கப்பட்ட பழ வகைகள், போத்தலில் அடைக்கப்பட்ட ஊறுகாய் மற்றும் சம்பல் வகைகள், அத்துடன் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். இவை மட்டுமா? திருப்பதி பணமாற்று சேவையின் ஊடாக தமிழிலே பேசி அதிகூடிய ரேட்டில் ஒரே நாளில் பணப்பரிமாற்ற சேவையையும் செய்து தருகின்றார்கள். 144 பெண்டில் வே, பெண்டில்களில் இருக்கும் கிங் ஸ்பைஸ் மினி மார்ட். மேலதிக தொடர்புகளுக்கு 02 9688 5222. வாரத்தின் 7 நாட்கள் காலை 8 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருந்து சேவை வழங்குகின்றார்கள். பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மளிகை பொருட்களை சகாய விலையில் பெற்றுக்கொள்ள ஞாபகம் வர வேண்டியவர்கள் பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட்.
சிட்னியில் உணவு பிரியர்களின் சொர்க்கம் சிந்து டேக்அவே. பிட்டு, இடியப்பம், இட்லி, தோசை, பிரியாணி, மரக்கறி மற்றும் மச்சக்கறி வகைகள், அறுசுவை பிரியர்களுக்காக காத்திருக்கும் இன்னும் பல உணவு வகைகள்.
வாரத்தில் 6 நாட்கள் நாவுக்கு சுவையளிக்கும் நளபாகமாய் விருந்தளிக்கும் சிந்து டேக்அவே. இது இலங்கை இந்திய உணவு பிரியர்களின் சுவை ஊற்று. பெண்டில் ஹில் ரயில் நிலையத்திற்கு அருகில் அறுசுவை பிரியர்களுக்காக சிந்து டேக்அவே, 133A Pendle Way, Pendle Hill, Sydney. மேலதிக தொடர்புகளுக்கும் கேட்டரின் தேவைகளுக்கும் 02 9631 9360. சிந்து டேக்அவே.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்.
இங்கே ஒரு நபர் உணவுக்காக வாங்கிய மீன்களை குப்பை தொட்டியில் எறிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்று தெரியவில்லை. வாருங்கள், அவரிடமே சென்று கேட்போம். ஐயா, ஏன் இந்த மீன்களை எறிகிறீர்கள்?
இது உதவாது பிள்ளை. இது என்ன மீனன்றும் தெரியல. இவன் தம்பி வாங்கி தந்துட்டு போயிட்டான். இது எங்கட சமையலுக்கு சரி வராது. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியும் தெரியல பிள்ளை. அதுதான்.
ஏன் தெரியாத கடையில் வாங்கிவிட்டீர்களா?
எனக்கு தெரியும் பிள்ளை, பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனால் அங்கே கொஞ்சம் தாமதமானாலும் வெட்டி கழுவி ஃப்ரெஷ்ஷான மீன்களை தருவாங்க பிள்ளைகள். ஆனால் இது அங்கே வாங்கின மாதிரி தெரியல பிள்ளை. தெரியாது தெரியாதுன்ற பிள்ளை. என்ற முகம் உங்களோட யூடியூப் சேனல்ல தெரியுமே பிள்ளை. உங்களுக்கு வியூவர்ஸ் வேண்டதுக்காக இப்போ இதெல்லாம் எடுக்க வலிக்கிட்டுறீங்களே. ஆம், தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான சமையலுக்கு வழங்க காத்திருக்கின்றார்கள் பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட். இலங்கை, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தரமான மீன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் மீன் சந்தை.
இறால், நண்டு, கணவாய் என்பவற்றை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றிடலாம். நாடுங்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலக்கம் 121 பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் வாரத்தின் 7 நாட்களும் காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை திறந்திருக்கின்றது பெண்டில் ஹில் மீன் சந்தை.
தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0412 158 829. தங்க நகை உலகில் மங்கா புகழ் பெற்ற வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
சுத்தமான 22 கரட் தங்கத்தில் தரமான ஏராளமான புது புது டிசைன் நகைகள்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள்.
முழுமையான உத்தரவாதம், சுத்தமான தங்கம்.
நியாயமான விலையில் உங்கள் திருப்தி ஒன்றே பிரதானமாக கொண்டு இயங்குகின்றது வென்ட்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
பார்த்ததுமே உங்களை கொள்ளை கொள்ளும் எழில் கொஞ்சும் நகைகளுக்கு வென்வர்த் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள், மங்களகரமான வைபவங்களுக்கு தேவையான சகலவிதமான நகைகளையும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்ய
உங்கள் திருப்தி அறிந்து பணிபுரியும் சேவையாளர்களுடன் போதிய இடவசதியுடன் உங்கள் முதல் தர நகை மாளிகை எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நகை மாளிகை வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
மேலதிக தொடர்புகளுக்கு டி சவுந்தர் 02989 63446, கடை இலக்கம் 3, 76 ஸ்டேஷன் ஸ்ட்ரீட், வென்வொர்த்வில்லில் இருந்து உங்கள் நகை தேவைகளை பூர்த்தி செய்கின்றனர் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நேர்கள் இணைந்திருப்பது வையகம் தழுவிய வானொலி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சபை. இன்னமும் 6 நிமிடங்களில் முற்றத்து மேடை நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. வடக்கு மாகாணத்தின் நிலத்தடி நீர் யாழ்ப்பாண குடாநாட்டின் நிலைபேறான வரமா என்ற தலைப்பில் சூழலியலாளர் ஸ்ரீ சக்தி சுமணன் அவர்கள் இணைந்து கொண்டு இன்றைய உரையாடலில் தனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார். காத்திருங்கள் நேர்களே.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் பெற்ற எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
சுத்தமான 22 கரட் தங்கத்திரைகள்,
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள்,
முழுமையான உத்தரவாதம், சுத்தமான தங்கம்,
நியாயமான விலையில் உங்கள் திருப்தி ஒன்றே பிரதானமாக கொண்டு இயங்குகின்றது வென்ட்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
பார்த்ததுமே உங்களை கொள்ளை கொள்ளும் எழில் கொஞ்சம் நகைகளுக்கு வென்வர்த்தி எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள், மங்களகரமான வைபவங்களுக்கு தேவையான சகலவிதமான நகைகளையும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்ய
உங்கள் திருப்தி அறிந்து பணிபுரியும் சேவையாளர்களுடன் போதிய இடவசதியுடன் உங்கள் முதல் தர நகை மாளிகை எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நகை மாளிகை வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். மேலதிக தொடர்புகளுக்கு டி சவுந்தர் 02989 63446, கடை இலக்கம் 3, 76 ஸ்டேஷன் ஸ்ட்ரீட், வென்வர்த்வில்லில் இருந்து உங்கள் நகை தேவைகளை பூர்த்தி செய்கின்றனர் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் தினமும் இரவு 8 மணிக்கு ஒலிபரப்பாகின்றது பிரதான செய்தி அறிக்கை. இலங்கை, இந்திய, உலக செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகளுடன் இணைந்திடுங்கள். நடந்தவை, நடப்பவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் நாற்றிசையும் அறிய தருவது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள். தினமும் இரவு 8 மணிக்கு.
நீங்கள் இணைந்திருப்பது வையகம் தழுவிய வானொலி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. எங்கள் முகநூலிலும் யூடியூபிலும் இணைந்திருக்கும் நேர்கள் தயவு செய்து மீண்டும் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்யப்பட்டு புதிதாக அந்த நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. இன்னமும் 4 நிமிடங்களில் உங்களுக்காக வர இருப்பது முற்றத்து மேடை நிகழ்ச்சி. முகநூலும் யூடியூபும் தவிர்ந்த மற்ற வழிகளில் கேட்டுக்கொண்டிருக்கும் நேர்கள் தயவு செய்து நிகழ்ச்சியில் தொடர்ந்தும் காத்திருங்கள்.